2025 ரிலீஸ் ஆன அமெரிக்கன் எரோட்டிக் த்ரில்லர் படமான போன் லேக் அப்படிங்கிற படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு ஆண் ஒரு பெண் ஆக மொத்தம் ரெண்டு பேருமா சேர்ந்து முழு நிர்வாணமாக யாரையோ பார்த்து பயந்து உயிரை காப்பாற்றிக்க ஓடிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்கள பின்னாடியே துரத்திட்டு வர யாரோ ஒரு சைக்கோ கில்லர் அம்பை விட்டு அவங்கள கொடூரமாக கொலை செய்கிறான். அடுத்த சீனில் அப்படியே கட் பண்ணால் ஹீரோ அண்ட் ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஆள் அரவமே இல்லாத ஒரு லேக் ஹவுஸுக்கு வந்து சேர்றாங்க. ஹீரோவை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. நாவல் எழுதணும் அப்படிங்கிற ஆசையினால டீச்சர் வேலையை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தனியான இடத்துல வெக்கேஷன் வந்து நாவல் எழுதலான்னு இங்கே வந்திருப்பாரு. ஆள் யாருமே இல்லாத இடம் அப்படிங்கிறதுனால மூளையை கசக்கி நல்லதாக ஒரு நாவல் எழுதலாம்னு பிளான் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருப்பாப்புல. இவர் வேலையை விட்டதுனால ஹீரோயின் தான் இவரையும் சேர்ந்து இப்போ பார்த்துட்டு இருப்பாங்க. சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஹீரோ கூட அவங்களும் இந்த வெக்கேஷனுக்கு வந்திருப்பாங்க. இவங்க வந்த இடம் வேற லெவலில் இருக்குது. நல்ல வசதியோட இருக்கிற பெரிய வீடு, பின்னாடியே லேக்னு செம்மையா இருக்குது. இதனால ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இனி ஒரே குஜால் தான் ஜாலியா இருக்காங்க. ஆனா பாருங்க, கொஞ்ச நேரத்திலேயே இன்னொரு கப்புள் அந்த வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வணக்கம் சென்னை படத்துல ஹீரோ அண்ட் ஹீரோயினுக்கு ஒரே வீட்டை கட்டி அட்வான்ஸ் வாங்கி ஏமாத்தவர் இல்லையா நம்ம சந்தானம், அதே மாதிரி இந்த ரெண்டு கப்புள்ஸுக்கும் ஒரே வீட்டை கொடுத்து யாரோ ஏமாத்திருப்பாங்க போல. என்ன பண்றதுன்னு தெரியாம போனை போட்டு விசாரிக்கலாம்னு பார்த்தா நம்பர் not ரீச்சபிளா இருக்குது. நாலு பேருமா சேர்ந்து அடுத்து என்ன பண்ணலான்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. புக்கிங்ல தான் ஏதோ தப்பு நடந்திருக்கும், இதையே யோசிச்சு பெரிய பிரச்சனையாக்குனா வெக்கேஷன் மூடே ஸ்பாயில் ஆயிடும். பெரிய வீடாக தானே இருக்கு, பேசாம நாம எல்லாம் சேர்ந்து இங்கேயே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அப்புறம் என்ன, பார்ட்டி ஆரம்பமாகுது. ரெண்டு கப்புள்ஸும் என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பாருங்க, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். இந்த வெக்கேஷன் எதிர்பார்த்துற மாதிரி சந்தோஷமா இல்லாமல் வேற மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அப்படி என்னதான் சம்பவம் நடக்குதுன்னு சொல்றது தான் இந்த படத்தோட மீதி கதையே. படம் ரொம்ப தரமாக இருந்தாலும் குடும்பத்தோட உட்காந்து பார்த்தா செருப்படி நிச்சயம். தனியாக மட்டும் பாருங்கள். இந்த படத்தோட முழு கதையை வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஃபுல் வீடியோவாக நம்ம சேனலில் போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.